திருச்சிற்றம்பலம். 99வது அபிராமி அந்தாதி பாடல். குயிலாய் இருக்கும் கடம்பாடவியிடை கோல இயல் மயிலாயிருக்கும் இமயச்சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே அப்படின்றது. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை. இந்த கடம்ப வனத்துல அம்பிகை குயிலா இருக்காளாம். கடம்ப வனம் என்பது மதுரை. மதுரையிலே அம்பிகை குயிலா இருக்காளாம். கோல இயல் மயிலா இருக்கும் இமயச்சலத்திடை. இந்த இமயமலை சாரலிலே அம்பிகை மயிலா இருக்காளாம். வந்து உதித்த வெயிலா இருக்கும் விசும்பில். இருட்டா இருக்குது, அப்ப அதிகாலையில சூரியன் அப்படியே உதிக்குது, அதிகாலை சூரியன், அதான் வந்து உதித்த வெயிலா இருக்கும். வானத்திலே அந்த ஒளியோடு அதிகாலை உதய சூரியன் உதிக்கல, அந்த ஒளியாகவும் அம்பிகையே இருக்கிறாள். வந்து உதித்த வெயிலா இருக்கும் விசும்பில், வானத்திலே உதிக்கக்கூடிய கதிரவனாக, அந்த கதிரவனின் ஒளியாக இருக்கிறாள். கமலத்தின் மீது அன்னமாம், தாமரையிலே அன்னமாக இருக்கிறாள். இந்த அன்னத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. என்னன்னா, பாலையும் தண்ணியும் சேர்த்து வச்சோம்னா பாலை தனியாவும் தண்ணியை தனியாவும் பிரிச்சு பாலை மட்டும் பருகும், பாலை மட்டும் பருகும். அப்படிப்பட்ட ஒரு குணம் அந்த அன்ன பறவைக்கு இருக்கிறது. அதுபோல அம்பிகை என்ன பண்றாளா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய வினைகளை எல்லாம் அகற்றி, நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் விலக்கி நமக்கு நன்மையை தரக்கூடியவளாக, நமக்கு நல்வினைகளை செய்யக்கூடியவளாக, நமக்கு நன்மையை தரக்கூடியவளாக அந்த அம்பிகை இருக்கிறாள். அவளைத்தான் இந்த இடத்துல சொல்றார், கமலத்தின் மீது அன்னமாம். அந்த தாமரையிலே அன்னமாக அம்பிகை வீற்றிருக்கிறாளாம். கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணக்குலையே. கைலாயத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இமயமலை அரசர் ஒரு குலைய கொடுத்திருக்கிறார், காதிலே அணியக்கூடிய குலைய கொடுத்திருக்கிறார். அந்த சிவபெருமான் அம்பிகைக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் காதுல அணிந்திருக்கிறாங்க. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார், கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குலையே. அந்த இமயமலை அரசரான பர்வத ராஜன், அந்த இமவான் ரொம்ப அன்பாக அழகிய காதணிகளை சிவபெருமானுக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் அம்பிகை அணிந்திருக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.